ஆண்டவர் நமக்கு நல்லவராகவே இருப்பார். சொல்லுங்க, கையை உயர்த்தி சொல்லுங்க, நீங்க எனக்கு இதுவரைக்கும் நல்லவராகவே நீர் இருந்தீர், இதுவரையிலும் எனக்கு நல்லவராகவே இருந்தீர், இனிமேலும் நீர் எனக்கு நல்லவராகவே இருக்கிறதற்காக நன்றி. ஆமேன். வேதத்திலே அப்போஸ்தலர் நடபடிகளிலே 28ஆம் அதிகாரத்தினுடைய 3வது 4வது 5வது வசனத்தை வாசிக்கும் போது, அப்போஸ்தலர் 28ஆம் அதிகாரம் 3வது வசனத்தை வாசிக்கும் போது, பவுல் சில விறகுகளை வாரி அந்த நெருப்பில் மேல் போடுகையில் ஒரு விரியன் பாம்பு அனல் உரைத்து. நீங்க அடுத்த 4வது வசனத்தை வாசிக்கும் போது, விஷ பூச்சி அவன் கையில் தொங்குகிறதை அந்நியராகிய அந்த தீவார் கண்டபோது, நீங்கள் 5வது வசனத்தை வாசிப்பீர்களே ஆனால், அவன் அந்த பூச்சியை தீயிலே உதறி போட்டு. இந்த 3 வசனத்திலையும் வந்து ஒரே ஒரு அப்படின்னா ஒரு பாம்பை, ஒரு விரியன் பாம்பை வந்து 3 டைரக்ஷன்ல 3 வித்தியாசமான கோணத்திலே சொல்லப்படுகிறது. ஒன்று, நீங்க வந்து 3வது வசனத்தை வாசிக்கும் போது வேதம் சொல்கிறது விரியன் பாம்பு அப்படின்னா வெறும் பாம்பு அப்படின்னு சொல்லாம அதனுடைய வெரைட்டியை இந்த இடத்துல சொல்லப்படுகிறது. பொதுவாகவே நிறைய பாம்பு நிறைய இருக்குது, நம்முடைய தேசங்களில் இருக்கிறது, வயல் நாடுகளில் இருக்கிறது. ஆனால் ஒவ்வொன்றுக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எல்லா பாம்புகளுமே வந்து நம்ம பயந்தாலுமே வந்து சில பாம்புகள் வந்து நம்மளை தீண்டுனா கூட அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அதனுடைய அது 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 நம்மளை தீண்டுறதுனால எந்த பிரச்சனையும் வராது. அது விஷ பாம்பு இல்லை, அது வந்து சாதாரணமான பாம்பு, விஷம் இல்லாத பாம்பு. ஆனால் இந்த இடத்துல சொல்லப்படுகிற பாம்பு வந்து விரியன் பாம்பு அப்படின்னா நம்ம ஊரில் வந்து இந்த கிங் கோப்ரா அப்படி அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், கொத்திருச்சுன்னா ஒரு 3-4 நிமிஷத்துக்குள்ள மனுஷன் இறந்துருவாங்க. அதனால இந்த விரியன் பாம்பு அப்படின்றது வந்து ரொம்ப மோசமான ஒரு அப்படின்னா மனிதனை உடனே கொல்லுகிற, அவனுடைய வாயில நுரை தள்ளி ரத்தத்தை கட்டுகிற அப்படி விஷம் நிறைந்த ஒரு பாம்பு. அந்த ஜனங்களுக்கு தெரியும். அப்போ ஜனங்கள் சொல்லும்போது சொல்றாங்க இது வந்து விரியன் பாம்பு அப்படின்னு. ஸோ அடுத்து திரும்பியும் அடுத்து என்ன சொல்லும்போது என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, இது வெறும் விரியன் பாம்பு கிடையாது, இது ரொம்ப விஷப்பூச்சி. அப்படின்னா இது சாதாரணமான பூச்சி இல்லை, விஷப்பூச்சி. இது 2 வார்த்தையும் வந்து அப்போஸ்தலனாகிய பவுலை சுற்றி இருக்கிற ஜனங்கள் சொல்ற வார்த்தை. ஆனா அடுத்த வார்த்தை நீங்க வாசிக்கும் போது 5வது வசனம் வேதம் சொல்கிறது, அந்த பூச்சியை தீயிலே உதறி போட்டு, அந்த பூச்சியை தீயிலே உதறி போட்டு. சுற்றி இருக்கிறவங்க அத்தனை பேரும் அதை வந்து விரியன் பாம்பா பார்த்தாங்க, விஷ பூச்சியா பார்த்தாங்க. ஆனா அப்போஸ்தலனாகிய பவுலை குறித்து வேதம் சொல்கிறது, அவன் ஒரு சாதாரணமான பூச்சியை போல அதை உதறி அதை தீயிலே போட்டு ஒரு தீங்கும் வராதிருந்தான். ஆமென். நான் இந்த ஆராதனை ஆரம்பிக்கும் போதே நான் என்ன சொல்றேன் அப்படின்னு சொன்னா, சுற்றி இருக்கிற நிறைய பேருடைய கண்களுக்கு முன்பாக நமக்கு இருக்கிற பிரச்சனை பெரிய பிரச்சனையை போல தோன்றலாம், பெரிய சூழ்நிலையை போல தோன்றலாம். ஆனா ஆண்டவருடைய பிள்ளைகள் ஒன்று நம்ம நினைக்கணும், நமக்கு விரோதமாக இருக்கிற பிரச்சனை அது விரியன் பாம்பு அல்ல, அது ரொம்ப பெரிய விஷ பூச்சி அல்ல, அது ஒரு சாதாரணமான ஒரு பூச்சி. அதை தீயிலே உதறி தள்ளிவிட்டு நமக்கு ஒரு ஆபத்தும் நேராமல் நம்மை பாதுகாக்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். நல்ல கரங்களை தட்டி, முழு பலத்தோடு கரங்களை தட்டி, ஹல்லேலூயா, ஆமென். சில பிரச்சனைகளை உலகம் ரொம்ப பெரிய விதமாய் பார்க்கும், ரொம்ப பயத்தோட பார்க்கும். ஆனா நீங்களும் நானும் நம்ம விசுவாசத்துல வளர்ந்தவங்க, நம்ம ஆண்டவருடைய சமூகத்துல வளர்றவங்க. கர்த்தர் நமக்கு வார்த்தைகளை தந்திருக்கிறார். ஆண்டவர் பயங்கரமான பராக்கிரமசாலியாய் நம்மோடு கூட இருக்கிறார். உங்களுக்கு விரோதமாய் வருகிற பிரச்சனையை நீங்கள் விஷ பூச்சியாய் பார்க்காதிருங்கள். அதை ஒரு பெரிய சர்ப்பமாய் நீங்கள் பார்க்க வேண்டாம். அதை சாதாரணமான பூச்சியாகவே நீங்கள் பாருங்கள். அந்த பிரச்சனை உங்களை ஒன்றும் செய்ய போவது இல்லை. அது எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் வேதம் சொல்லுகிறது, பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம், பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம், செருபாபேலுக்கு முன்பாக சமபூமி ஆவாய். வேதத்துல தாவீதை குறித்து வேதம் சொல்லுகிறது, கோலியாத்தை எல்லாரும் ரொம்ப பெருசா பார்த்தாலும் தாவீது எப்படி பார்த்தான் அப்படின்னு சொன்னா ரொம்ப சின்னதா. ஒருவேளை அவன் சிங்கத்தை போல இருப்பான், இல்லை என்றால் கரடியை போல இருப்பான். அதை என்னுடைய கையிலே ஒப்பு கொடுத்த ஆண்டவர் இதை கர்த்தர் ஒப்பு கொடுக்க மாட்டாரா? சிலர் பாருங்க, ஒரு சின்ன கடனா இருக்கும், அது அவங்களுக்கு பெருசா இருக்கும், ஆனா அதை ரொம்ப பெருசா பார்ப்பாங்க. ஒரு சின்ன புண்ணா இருக்கும், அது ரொம்ப பெருசா பார்ப்பாங்க. உங்களுக்கு முன்பாக இருக்கிற பிரச்சனையை பெரிதாய் பெரிதுபடுத்தி காண்பிக்கிறவன் பிசாசு. ஆனா அது சிறிது, அது ஒன்னும் இல்லைன்னு காமிக்கிறவன் ஆண்டவராகிய தேவன். எவ்வளவு பெரிய பிரச்சனையும் நம்ம வென்று விடுவோம், எவ்வளவு பெரிய பிரச்சனையும் நம்ம ஜெயித்து விடுவோம். இந்த சூழ்நிலைகளை நீங்கள் ஜெயிப்பீர்கள், இந்த பிரச்சனையை நீங்கள் ஜெயிப்பீர்கள். இது பெரிய பிரச்சனை அல்ல, இது ஒரு சின்ன ஒரு பிரச்சனையாக. ஆமென். ஆந்திராவிலே இருக்கிற ஒரு தேவனுடைய மனுஷன் ரட்சிக்கப்படுவதற்கு முன்பாக 1 கோடி ரூபாய் கடன், கிட்டத்தட்ட நான் சொல்றது 25 வருஷத்துக்கு முன்னாடி, 25 வருஷத்துக்கு முன்னாடி 1 கோடி ரூபாய் கடன் அப்படின்றது அது சின்ன கடன் அல்ல, ஒரு மிகப்பெரிய கடன். அது 1 கோடி ரூபாய், 1 கோடி ரூபாவுக்கு கட்டுறதுக்கு ஒரு வழியுமே இல்லை. அப்போ ஆண்டவர் ரட்சிக்கப்பட்ட உடனே சொன்னாராமா, இல்லை இந்த கடன் உனக்கு தான் ரொம்ப பெருசு, எனக்கு லேசான காரியம் அப்படின்னு சொன்னாராமா. அப்போ ஒரு சின்ன கேக், ஒரு கேக் பிஸ்னஸ் ஆரம்பிச்சார். குட்டியா வீடு வீடா கொடுக்கறது மாதிரி ஒரு கேக் ஆரம்பிச்சார். அந்த தொழிலை ஆண்டவர் ஆசீர்வதித்து அவர்களுக்கு அந்த கடன் முழுக்க ஆண்டவர் முடித்து போட்டு இன்றைக்கு ஆந்திராவில் ஆண்டவருடைய பெரிய ஊழியத்தை செய்கிற அளவிற்கு கர்த்தர் அவர்களை சாட்சியாய் நிறுத்தி இருக்கிறார்.
அதனால ஆண்டவர் இன்னைக்கு தீர்க்க தரிசனமாய் ஒரு சில இடத்துல சொல்றாரு, இது பெரிய பிரச்சனை இல்லை, இது கர்த்தருடைய பார்வைக்கு சிறிய பிரச்சனை தான், இது சிறிய பிரச்சனை தான். அவர் நினைத்தாரானால் இது சாதாரணமாய் அவர் செய்து முடிப்பார், அவர் லகுவாய் செய்து முடிப்பார். ஆமென். விரியன் பாம்பா இருக்கலாம், வலு சர்ப்பமா இருக்கலாம். ஆனா ஆண்டவருடைய பிள்ளைகள் வந்து ஒரு நாளும் பிரச்சனையை பெருசாகவும் பாத்திரக்கூடாது, அதே நேரத்தில் பிரச்சனையை பார்த்து நம்ம பயப்படுறவும் கூடாது. ஆண்டவரிடத்தில் நம்ம கேட்கும்போது அப்படிதான் கேட்கணும். என்ன கேட்கணும் அப்படின்னு சொன்னா, ஆண்டவரே பிரச்சனையை வந்து பயத்தோடு எதிர்கொள்றதல்ல, எப்படி எதிர்கொள்ளணும்னா நான் தைரியமாக எதிர்கொள்ளணும் ஆண்டவரே. அந்த தைரியத்தை வந்து ஆண்டவர் தான் நமக்குள்ள கர்த்தர் தரணும். வேதம் சொல்கிறது, நீதிமான்களோ எப்படி தைரியமா இருக்கிறார்களாமா? சிங்கத்தை போல தைரியமா இருக்கிறார்களாமா, சிங்கத்தை போல தைரியமா இருக்கிறார்களாமா. அப்போ சில நேரத்தில் வந்து பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கையில வந்து அவர்களுக்கு பயம்னா ஏதாவது தெரியுமா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி, அந்த கேள்விக்குறியை தான் நிறைய பேர் கேட்டாங்க. ஏப்பா உனக்கு பயமே இல்லையாப்பா? இவ்வளோ பெரிய அக்கினியை பார்க்குற உனக்கு பயம் இல்லையா? சிங்கக்கபியை பார்க்குற உனக்கு பயம் இல்லையா? இந்த சூழ்நிலையெல்லாம் பார்க்குறீங்க உங்களுக்கு பயம் இல்லையா? அப்போ ஆண்டவரை நம்புகிற ஒரு பெரிய நம்பிக்கையில அவர்களுக்கு முன்பாக இருக்கிற பிரச்சனை அவங்களுக்கு என்னவா தெரியல அப்படின்னா பயமாகவே தெரியல. அதனால ஆண்டவருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு இந்த ஆராதனையில வந்திருக்கிறவங்க ஃபர்ஸ்ட் நம்ம என்ன ஜெபிக்கணும் அப்படின்னா, ஆண்டவரே நான் எப்பொழுதுமே பிரச்சனையை பெருசா பாத்திரவே கூடாது, எனக்கு அப்படிப்பட்ட ஒரு கிருபையை கர்த்தர் தருவீராக அப்படின்னு ஜெபம் பண்ணுங்க. சிலர் வந்து எதை எடுத்தாலும் பாருங்க, ஒரு சின்ன ஒரு பிரச்சனை வந்த உடனே ரொம்ப பெருசா அதை பார்ப்பாங்க, அதுக்காக கலங்குவாங்க. திடீர்னு அவங்களுக்கு பயம் வரும், பதட்டம் வரும். யாராவது ஒருத்தர் என்ன அப்படின்னு சத்தம் கொஞ்சம் வாய்ஸ் ரைஸ் பண்ணி பேசினா கூட சிலரால அதை எதிர்கொள்ளவே முடியாது. என்ன இவங்க ரொம்ப சத்தமா பேசுறாங்க, உடனே அந்த இடத்துல சலசலப்பு வரும். நான் இந்த இடத்துல வேலைக்கு போக மாட்டேன், சத்தமா பேசுறாங்க, அவங்க பேசுறதெல்லாம் திட்டுறது மாதிரி இருக்குது. அப்போ வந்து என்ன அப்படின்னா, அந்த பிரச்சனைக்கு அவர்கள் வந்து அவ்வளோ பெரிய உருவத்தை அவர்கள் தர்றாங்க. ரெண்டாவது நிறைய பேருக்கு இருக்கிற பிரச்சனை என்ன அப்படின்னா, பிரச்சனையை பார்த்த உடனே பயப்பட்டுருவாங்க பாருங்களேன். கோலியாத்தை பார்த்து இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாம் பயந்து நிற்கிறது போல நம்ம நிறைய நேரத்தில் பயந்து நிற்போம். ஆனா கோலியாத் பெரிய ஆளு தான், அவன் கையில இருக்கிற பட்டயமும் பெரியது தான். ஆனா ஆண்டவருடைய பிள்ளைகள் கோலியாத்தை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லவே இல்லை. அவருடைய அனுமதி இல்லாமல் நம்முடைய தலைமயிராகிலும் கீழே விழுவதில்லை. கர்த்தராகிய ஆண்டவர் இன்றைக்கு யாரோ ஒரு சிலரை கர்த்தர் தைரியப்படுத்துகிறார். உனக்கு முன்பாக நிற்கிற பிரச்சனையை பிசாசு ரொம்ப பெரிய பிரச்சனையாய் காண்பித்திருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், இல்லை, அது வெறும் சாதாரணமான ஒரு பிரச்சனை தான், அது ஒரு சாதாரணமான ஒரு தேவைதான், அது ஒரு சாதாரணமான சூழ்நிலை தான். கர்த்தர் அதை லகுவாய் ஒரு ஆண்டவர் எந்த சேதமும் இல்லாமல் தீயிலே உதறி போடக்கூடிய அந்த கிருபையை கர்த்தர் தருவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். ஹல்லேலூயா. அந்த தைரியத்தை தருகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா. ஒரு நாளும் நம்மை கர்த்தர் கைவிடவே மாட்டார்.
எப்பிராயீமே, எப்பிராயீமே, நான் உன்னை எப்படி கைவிடுவேன், நான் உன்னை எப்படி கைவிடுவேன், நான் உன்னை எப்படி கைவிடுவேன். ஆமென். இந்த யார் வந்து பிள்ளைகளை விட்டு கொடுத்தாலும் பெத்த தாய் வந்து தன்னுடைய பிள்ளையை விட்டு கொடுக்க மாட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், அந்த பிள்ளைய வந்து அதை அந்த குழந்தைய வயிற்றுல உருவானதுலேருந்து அதை சுமந்து அதை பாதுகாத்து அவ்வளவு தூரம் வளர்த்துனாங்கல்ல. அதனால அவர்களால் யார் விட்டு கொடுத்தாலும் அவர்களால் விட்டு கொடுக்க முடியாது. ஏன்னா அந்த பிள்ளையை வளர்த்துறதுக்கு அவ்வளோ பாடுபட்டாங்க, அதை சுமக்கிறதுக்கு அவ்வளோ பாடுபட்டாங்க. ஆனால் அந்த பிள்ளையை இவ்வளோ தூரம் ஆளாக்குறதுக்கு எவ்வளோ வருத்தப்பட்டோன்னு அந்த தாய்க்கு தான் நிறைய தெரியும். அதனால நான் நம்புகிறேன், இந்த உலகத்தில் இருக்கிற யார் கைவிட்டாலும் ஆண்டவர் நம்மை கைவிட மாட்டார். காரணம் என்னன்னா, நம்மை வளர்த்தினவர் அவர்தான், நம்மை காப்பாற்றினவர் அவர்தான். யாருமே நம்மை காப்பாற்ற முடியாத சூழ்நிலையிலிருந்து நம்மை காப்பாற்றினவர் கர்த்தர். அதனால ஆண்டவர் வந்து கைவிட மாட்டார், நிச்சயமாய் கைவிட மாட்டார். அப்படியே எழும்பி நிற்கலாமா எல்லாரும்? முழு பலத்தோட கர்த்தரை நம்ம ஆராதிச்சு, அவர் ரொம்ப நல்லவர், அவர் நல்லவர், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. நான் ஆண்டவர் நம்மளை ஒரு நாளும் கைவிட மாட்டார். அவர் என்னை கைவிட மாட்டார். இந்த சூழ்நிலையில ஆண்டவர் என்னை கைவிட மாட்டார். இந்த பிரச்சனை சீக்கிரமா என்னை விட்டு ஆமென் நீங்கும்படி செய்கிற கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், என்னோடு கூட இருக்கிறார். என்னை அவர் தூக்கி எடுக்கிறதற்கு ஆண்டவர் என் வல்லவராய் இருக்கிறார். நான் எவ்வளோ பெரிய விஷயமானாலும் நான் பயப்பட போவது இல்லை, நான் பயப்பட போவது இல்லை. எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுகிறதற்கு அவர் வல்லவராய் இருக்கிறார். கரங்கள் எல்லாரும் உயர்த்தி நன்றி ஆண்டவரேன்னு சொல்லி முழு பலத்தோட எல்லாரும் நன்றி சொல்லி, நீ நல்லவர் ஆண்டவரே. இருதயத்தின் ஆழத்திலிருந்து அவருக்கு நன்றி சொல்லி, நீ நல்லவரப்பா. இதுவரைக்கும் எங்களை எத்தனையோ சூழ்நிலையில நீங்க கைவிடாதவரா இருக்கிறதற்காக நன்றி அப்பா. சொல்லுங்க முழு பலத்தோட நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. சத்தத்தை உயர்த்தி அப்பாவை பார்த்து, ஆண்டவரே எங்களுடைய இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லுகிறோம். இதுவரைக்கும் நீர் எங்களை கைவிடவே இல்லையே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. நீங்க ஒரு வார்த்தை சொன்னா போதும், நீர் ஒரு வார்த்தை சொன்னா போதும் ஆண்டவரே. நீங்க ஒரு வார்த்தை சொன்னா போதும் ஆண்டவரே, சூழ்நிலைகள் எல்லாம் மாறுமே. அந்த ஒரு வார்த்தைக்காக தான் நாங்க எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். உங்களால கூடும் ஆண்டவரே, உங்களால முடியும் ஆண்டவரே. நானே உன்னை தாங்குவேன், நான் உன்னை ஏந்துவேன், நான் உன்னை சுமப்பேன், நான் உன்னை தப்புவிப்பேன். என் நீதியின் வலது கரத்தினால் நான் உன்னை தாங்குவேன், நான் உன்னை தாங்குவேன். ஆண்டவர் இன்றைக்கு இந்த ஆராதனை நேரத்தில் கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். நானே நானே ஆபத்து நேரிடுகிற வேளையிலே அவருடைய கைகளினால் நம்மை தாங்கி ஏந்து சுமந்து நடத்துவேன் என்று வாக்கு கொடுக்கிற தேவனுக்கு கரங்களை தட்டி கர்த்தருக்கு மகிமை. ஹல்லேலூயா. அவர் நம்மை தாங்குகிற தெய்வம், அவர் நம்மை தாங்குகிற தெய்வம். எவ்வளோ பெரிய சூழ்நிலையை நான் எப்படி தாங்க போறேன், என் பிள்ளைங்க எப்படி இதை தாங்க போறாங்க? ஆனா ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், இல்ல, உன்னதமானவருடைய பலன் உங்க மேல வரும்போது எவ்வளோ பெரிய அவமானத்தையும் எவ்வளோ பெரிய நிந்தையும் எவ்வளோ பெரிய மன போராட்டத்தையும் தாங்கக்கூடிய ஒரு பலனை கர்த்தர் ஒருவரே தருவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். நல்ல கரங்களை தட்டி எனக்கு தாங்கிறதற்கு பலன் கொடுக்கிற தேவன் அவர் நல்லவர். ஹல்லேலூயா. கரங்களை எல்லாரும் மேல உயர்த்தி எஸ் ஆமென். இந்த சூழ்நிலையை நான் எப்படி தாங்க போறேன்னு தெரியல, இந்த பலவீனத்தை நான் எப்படி தாங்க போறேன்னு நான் தெரியல. ஆண்டவரே, நீர் இதை அனுமதிச்சாம இருந்தா நல்லா இருக்கும் ஆண்டவரே அப்படின்னெல்லாம் யாரோ ஒருத்தர் சொல்லலாம். ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், வலியே இல்லாம மனது கஷ்டம் கூட படாம இந்த சூழ்நிலையை தாங்கக்கூடிய பலத்தை ஆண்டவர், இந்த போராட்டத்தை தாங்கக்கூடிய பலத்தை, இந்த அவமானத்தை தாங்கக்கூடிய பலத்தை கர்த்தர் உங்களுக்கு தருவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். Thank you Jesus. இதுக்கு முன்னாடி இப்படிப்பட்ட ஒரு அவமானத்தை தாங்கும் போது என்னால முடியல ஆண்டவரே, என்னால முடியல, அது உங்களுக்கு ரொம்ப கடினமா இருந்துச்சு. ஆனா ஆண்டவர் யாரோ ஒருத்தருக்கு சொல்றாரு, இல்ல மகளே, இல்ல மகனே, நீ இப்போ கடந்து போகிற இந்த பாதைய நான் ரொம்ப அழகா தாங்கிறதுக்குரிய பலத்தை, தாங்கிறதுக்குரிய பலத்தை உனக்கு நான் தருவேன். நீ தாங்கி நிற்ப, நீ சகிச்சு நிற்ப, நீ தாங்கி நின்று சகித்து நின்று ஒரு பெரிய அற்புதத்தை வழி நடத்துதலை கர்த்தர் உங்களுக்கு காண செய்வார்.
ஹல்லேலூயா. கரங்களை மேல உயர்த்தி கேருபீன்கள் சேராபீன்கள் போற்றக்கூடிய ஒரு நல்ல தேவனை நாங்கள் ஆராதிக்கிறோம். கரங்களை உயர்த்தி நன்றி ஆண்டவரே, எங்களுக்கு தாண்டறதுக்கு பலன் தருகிறவர். கர்த்தருடைய பலன் நம்மை தாங்க வைக்கிறது, சூழ்நிலைகளை தாங்க வைக்க. நன்றி ஆண்டவரே, நன்றி நன்றி நன்றி. தேவ ஆவியானவர், தேவ ஆவியானவர், விடுதலை விடுதலை விடுதலை, சரீரத்துல விடுதலை, வாழ்க்கையில விடுதலை. எஸ், பிரைஸ் பிரைஸ். அந்த விடுதலை இப்போ, அந்த விடுதலை ஒவ்வொருவர் மேல், அவருடைய குடும்பத்தின் மேல், அவருடைய வருமானத்தின் மேல் அந்த விடுதலை, விடுதலை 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 விடுதலை. நன்றி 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 நன்றி. ரோதல மனகதரலர ரோதலரம் தனரே தலரதரகதனரம லோதரலகத்தனரத்தனரே தலரர. உங்க பிரசன்னத்திற்காக நன்றி, உம்முடைய மகிமைக்காக நன்றி, இதுவரையிலும் உம்முடைய மகிமை கூட இருந்ததற்காக நன்றி. Thank you Jesus. இந்த ஆராதனையை முழுக்க முழுக்க ஆண்டவரே உம்முடைய பிரசன்னத்தினால் எங்களோட அசைவாடினதற்காக நன்றி. உங்க கைகளை எங்களை தாழ்த்துகிற ஆண்டவரே, ஒரு சேதமும் இல்லாமல் எங்களை நடத்துகிற கர்த்தர், இதுவரையிலும் எங்களை நடத்தின கர்த்தர், இனியும் நீர் எங்களை நடத்த போகிறதற்காக நன்றி. உம்முடைய திரு சமூகத்தில் எங்களை முழுவதுமாய் சமர்ப்பிக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபம் ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே.